இந்திய அஞ்சல் துறையில் வேலைவாய்ப்பு. தமிழகத்தில் காலி பணியிடங்கள் எத்தனை தெரியுமா? உலகின் பழமையான துறையான இந்திய அஞ்சல் துறையில் அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ஜிடிஎஸ் பணியிடங்களுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், தகுதிகள், காலி பணியிடங்களின் விவரம், விண்ணப்பிப்பது எப்படி என்பது உள்ளிட்ட தகவல்களை இப்போது நாம் பார்க்கலாம். இந்திய தபால் துறையின் கீழ் இயங்கி வரும் தபால் அலுவலகங்களில் கிராம் டக் சேவாக்ஸ் என்ற தபால் அலுவலர் மற்றும் உதவி தபால் அலுவலர், அதாவது பிபிஎம் மற்றும் ஏபிபிஎம் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு தேர்வுகள் கிடையாது. பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையிலே பணி நியமனம் வழங்கப்படும். இந்திய அளவில் இதற்கான மொத்த காலியிடங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு ஆகும். தமிழ்நாட்டில் ஜிடிஎஸ் பணியிடங்களுக்கான காலியிடங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆகும். இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். வயது தகுதி பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் எஸ்சி எஸ்டி பிரிவுகளுக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவுக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. இதற்கான சம்பளமாக பிபிஎம் அதாவது தபால் அலுவலர் பதவிக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் முதல் இருபத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாயும், ஏபிபிஎம் எனப்படும் உதவி தபால் அலுவலர் பதவிக்கு பத்தாயிரம் முதல் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய் சம்பளமாகவும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்களை தேர்வு செய்யப்படும் முறை பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதற்காக தனியாக தேர்வுகள் எதுவும் கிடையாது. நேரடி நியமனம் மட்டுமே. இதற்காக விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க India post G D S online dot G O V dot in என்ற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி நான்கு ஆகும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு மட்டும் ரூபாய் நூறு ஆகும். எஸ்சி எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. இதற்கு தேவையான ஆவணங்கள்: பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், விண்ணப்பிக்கும் நபரின் கையெழுத்து, பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ் ஆகும். இந்த அறிவிப்பு தொடர்பாக மேலும் விவரங்கள் அறிய India post G D S online dot G O V dot in என்ற இணையதள பக்கத்தினை பார்வையிடவும்.